Hello coders, welcome back to A sixty four. So last வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் அலர்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அப்புறம் லேஅவுட் டிசைனிங் பார்த்துருந்தோம். ஸோ இதே இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, Sonner Toast Messages எப்படி வர வைக்கிறது Sonner யூஸ் பண்ணி அப்படிங்கிறதான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சோனரோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போக போகிறோம். ஸோ டேரெக்டாக போய்ட்டு ஸோ என்ன Sonner அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணி என்டர் கொடுத்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு வரும் ஸோ டோஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டலேஷன் கமாண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ ஸோ இன்ஸ்டலேஷன் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ வந்து இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோஸ்டரையும் டோஸ்ட்டையும் இம்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டோஸ்டர் வந்து ஆப்குள்ளே இன்சர்ட் பண்ணணும். தென் டோஸ்ட்டை கால் பண்ணால் நமக்கு வந்து டோஸ்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. So N P M run dev. Okay, அவங்க சொன்ன மாதிரி பண்ணிடலாம். ஸோ ரிட்டர்னுக்குள்ளே ஸோ டிஓஏஎஸ்டிஆர் டோஸ்டரை இம்போர்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பட்டன் செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பட்டனுக்கு இந்த இது அப்படியே ஒரு காப்பி எடுத்துக்கலாம். டிஓஏஎஸ்டிஆர் டோஸ்டர். ஸோ இங்கே எழுதிடலாம். ஒரு ஏரோ ஃபங்க்ஷனில் toast dot success, we got it. Okay, check பண்ணிடலாமா? எங்கடா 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 ஏய் காணும். ஆ வந்துருச்சு. இது பாருங்க, கீழே வருது பாருங்க, we got it அப்படின்ட்டு. ஸோ இதோட பொசிஷன் மாற்றணும், கலர் இருக்குன்னா சக்ஸஸ் தேவைன்னா பச்சை கலரில் வரணும், ஏன் எந்த கலரில் வருது அப்படிங்கிறது தெரில. ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடலாம்னா மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, default, description, success, info, warning, error, action, promise, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ பொசிஷன் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாப் லெஃப்ட்டு. நமக்கு வந்து டோஸ்டரில் போயிட்டு பொசிஷன் கொடுக்கணும், கலர் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ போயிட்டு நம்ம போய் கலர் கொடுக்கலாம். ஸோ இந்த டோஸ்டரில் போயிட்டு ரிச் கலர்ஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பொசிஷனில் ஸோ டாப் ரைட்.
ஓகேவா? ஸோ இப்போ போயிட்டு நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். ஸ்டார்ட். பாருங்க, க்ரீன் கலரில் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. இந்த அனிமேஷனை பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குன்னு. ஸோ எவ்வளோதாங்க, இப்படி தான் நம்ம வந்து சோனார் வந்து ரியாக்டில் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பாப்அப் மெசேஜஸ்லாம் வர வைக்கணும். இப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ சக்ஸஸுக்கு பதிலாக நம்ம போயிட்டு என்ன கொடுக்கலாம், எங்கே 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 எரர்னு கொடுக்குறேன். ஸோ எரர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள், we got it, error வருது. ஓகேவா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, ஸோ இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா GitHubல அப்படியே புஷ் பண்ணிடலாம். ஸோ நான் என்ன பிரான்ச்சில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so Git branch, so main பிரான்ச்சில் தான் இருக்கேன். ஸோ அப்படியே நான் Git add பண்ணி புஷ் பண்ண போகிறேன். ஓகே, என்ன ஆட் பண்ணியிருக்கோம் ஃபீட்டில் Sonner toast message. Okay, git push. Okay, next என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே ஃபங்க்ஷனாலிட்டி நம்ம ஆங்குலரில் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆங்குலர் ஓப்பன் பண்ண போகிறேன். So Angular white to go. So இதில் மெயின் பிரான்ச் ஓப்பன் பண்ணி போகிறேன். ஸோ பாருங்கள், இந்த பிரான்ச் இருக்குது, மெயின் பிரான்ச் எடுத்துக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணி ஸ்கோர். ஸோ சேம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பயன்படுத்தி நம்ம வந்து இங்கே வந்து ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, வெளியே பூனை கத்திக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குது. ஓகே, இதை காப்பி பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிடுறேன். சோனர் சொல்லிட்டு என்ஜி சர்வ் கொடுத்துடலாம். ஸோ எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியலை. ஸோ நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஆங்குலர்லேயும் வருதா அப்படின்ட்டு. ஆங்குலரில் வந்தால் நல்லா இருக்குல்ல, அனிமேஷன் அப்படியே டக் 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 டக்குன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதை க்ளோஸ்.